அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த பதிவுல மாசி மாதம் வரக்கூடிய மகா shivaratri நாள்ல நாம இருக்க வேண்டிய விரத முறையையும் பூஜை வழிபாட்டு முறையையும் தான் பார்க்க போறோம். இந்த வருஷம் மகா shivaratri பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மார்ச் எட்டாம் தேதி வருது. இந்த shivaratri நாள்ல நாம விரதம் இருக்கிறதுனால நாம நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சு செஞ்ச பாவங்கள், தெரியாமல் செஞ்ச பாவங்களும் கூட எல்லாமே வந்து நம்மை விட்டு நீங்கும்னு சொல்வாங்க. shivaratri விரதத்தை யார் வேணாலும் கடைபிடிக்கலாம். இவங்க தான் பிடிக்கணும், இவங்க தான் பிடிக்க கூடாதுன்னு எதுவுமே இல்ல. இந்த நாள் வந்து சிவனுக்கான இரவு. அதனால எட்டாம் தேதி சூரியன் மறையும் நேரம் முதல் மறுநாள் அதாவது ஒன்பதாம் தேதி காலை சூரியன் உதயமாகும் வரை இருக்கும் காலம்தான் shivaratri காலம். நம்ம வாழ்க்கையில நாம நல்ல ஒரு உன்னத நிலையை அடையணும்னா மகா shivaratri தினத்துல விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்யறது அவசியம். இந்த வழிபாடை நாம நம்ம பூஜை அறையிலையும் செய்யலாம். இல்லைன்னா தனியா ஒரு சுத்தமான இடத்துல மஞ்சள் நீர் தெளிச்சு இந்த மாதிரி மேடை அமைச்சு நாம வந்து வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். சிவபெருமானுடைய படம் இருந்தா வச்சு வழிபடலாம். அந்த படம் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மேடையில பச்சரிசி பரப்பி சிவபெருமானுக்கு உகந்த திருநீரை கொஞ்சம் போட்டு அதுக்கு மேல அந்த படத்தை வச்சுக்கலாம். விரதத்தை மேற்கொள்றவங்க shivaratri அதிகாலையிலயோ இல்லைன்னா முதல் நாள்லயே வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திருங்க. எந்த ஒரு விரதத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு நூலை எடுத்து மஞ்சளை தடவி மஞ்சள் நூலாக்கி அதை கையில கட்டிக்கோங்க. இந்த மஞ்சள் நூலை நம்ம கையில கட்டினாலே விரதம் ஆரம்பமாயிடும். அதிகாலையிலேயே நம்ம பூஜை அறையில விளக்கேற்றி வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். அந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து அன்றைய நாள் மாலை முதல் சிவ பூஜையை செய்ய ஆரம்பிக்கணும். படம் வச்சதுக்கு அப்புறம் உங்க இஷ்டம் போல பூக்களால அலங்கரிச்சுக்கோங்க. சிவ வழிபாட்டுக்கு முன்னாடி நாம விநாயகர் வழிபாடு செய்யணும். அதுக்கு ஒரு மனை போட்டு அது மேல ஒரு வெற்றிலை வச்சு கொஞ்சம் அக்ஷதை போட்டு ஒரு பிள்ளையார் சிலை இருந்தா வச்சுக்கோங்க. மனை இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் ஒரு வெற்றிலை வச்சு கூட அக்ஷதை போட்டு நாம சிலையை வைக்கலாம். சிலை இல்லைன்னா மஞ்சளால பிள்ளையார் பிடிச்சு வச்சு கூட நாம வழிபாடு செய்யலாம். எந்த ஒரு விளக்கு ஏத்தணும்னாலும் ஒரு தட்டு வச்சு அதுல அரிசி இல்லைன்னா அக்ஷதை போட்டு தான் நம்ம விளக்கு வைக்கணும். இது பாத்தீங்கன்னா நந்திய பெருமான் சிவபெருமான பூஜிக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. இத வந்து பிரதோஷ விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விளக்கு நம்ம வீட்டுல ஏத்தி வச்சாலே பிரதோஷ வழிபாடு செஞ்சதுக்கு சமமாகும். எப்பேற்பட்ட பாவங்கள் தோஷங்கள்ல இருந்தும் நமக்கு விமோசனம் கிடைக்கும். இந்த விளக்கை பிரதோஷ காலத்துல அதாவது நாலரை மணில இருந்து ஆறு மணிக்குள்ள வந்து நாம ஏத்தி வைக்கணும். இந்த பதிவுல நான் பயன்படுத்தி இருக்கிற பித்தளை விளக்குகள் மற்ற பொருட்கள் எல்லாமே நான் சமீபத்துல தான் ஸ்ரீ சாய் குரு மெட்டல்ஸ் அவங்க கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த அற்புதமான shivaratri தினத்தன்னைக்கு இந்த விளக்கு ஏத்தி வைக்கிறதுனால பல நன்மைகளை நாம பெறலாம். இந்த நாள்ல நாம சிவபெருமான நினைச்சு நம்ம வீட்டு பூஜை அறையில அதிகாலையிலேயே அகண்ட தீபம் ஏத்தி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் திருநீரை போட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்து அதுல நல்லா மஞ்சள் தடவி சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு இந்த அரிசி தட்டு மேல வச்சுக்கணும். அதை அடுத்து நாம இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு நம்ம வீட்டுல சிவலிங்கம் இருந்தா அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மகா சிவராத்திரி தினத்தன்னைக்கு தான் கோடி சூரிய பிரகாசத்தோட பரமேஸ்வரன் லிங்க வடிவில மகாலிங்கமா முதன் முதல்ல தோன்றினாருங்கிறது நாரத புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம இந்த நாள்ல நம்ம வீட்டுல இருக்கும் சிவலிங்கத்துக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செஞ்சு வழிபடுறதுனால சிவபெருமானுடைய பரிபூரண அருளாசிய பெறலாம். இந்த அகண்ட தீபத்துக்கு இந்த மாதிரி பெரிய திரியா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த விளக்கு வந்து முதல் நாள் அதிகாலையில இருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் எரியணும். அதுக்கு இந்த மாதிரி பெரிய திரி போட்டாதான் நின்னு நிதானமா எரியும். இந்த விளக்கு ஏத்தி வச்சுதான் நாம விரதத்தை துவங்கணும். இந்த திரி போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பித்தளை திரி ஸ்டாண்ட் தான் யூஸ் பண்ணிருக்கேன். இந்த ஸ்டாண்ட் வச்சு நம்ம ஏத்தும் போது விளக்கு நல்லா நின்னு நிதானமா எரியும், திரியும் கருகாம இருக்கும். அடுத்து இந்த மாதிரி ஒரு விபூதி ஸ்டாண்ட் வச்சு இதுல சிவபெருமானுக்கு பிடிச்ச விபூதியை போட்டு பூஜைக்காக வச்சுக்கலாம். இந்த சிவராத்திரி நாள்ல இந்த மாதிரி ஒரு விபூதி கட்டி வாங்கி வச்சு அதை அந்த சாட்சாத் சிவபெருமானவே பாவிச்சு பூஜை செஞ்சு இதை தினமும் நாம நம்ம நெற்றியில வச்சு வரலாம். நம்ம வீட்டுல இந்த மாதிரி ருத்ராட்சை இருந்தா அதுக்கும் அபிஷேகங்கள் செஞ்சு பூஜையில வச்சு வழிபடலாம். பிரம்மதேவன், திருமால், குபேரன், இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி பகவான் உள்ளிட்ட இந்த மாதிரி தேவர்களும் கூட சிவராத்திரி விரதத்தை கடைபிடிச்சு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம அதிகாலையிலேயே அணையா விளக்கு ஏத்தி வச்சு விரதத்தை ஆரம்பிக்கணும். அணையா விளக்கு ஏத்தி வச்ச உடனே நாம முதல்ல செய்ய வேண்டியது இந்த மாதிரி ஒரு தேங்காய் உடைச்சு ரெண்டு பக்கமும் வச்சிடணும். பிரதோஷ விளக்கு மாலை நேரத்துல சிவ வழிபாடு செய்யும் போது ஏத்தி வைக்கலாம். இந்த சிவராத்திரி தினத்தன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க உணவு எதுவுமே எடுத்துக்க கூடாது. பால் பழம் மட்டுமே எடுத்துக்கலாம். பகல்லையும் இரவுலயும் தூங்காம கண் விழிச்சு நாம சிவலிங்கத்தை பூஜை செய்யறதுனால அழிவற்ற குறைவற்ற அனைத்து யோகங்களையும் பெறலாம். இந்த விரதத்தை மேற்கொள்றவங்க கோபப்படக்கூடாது, பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், சிந்தையில அமைதியோட சிவ புராணத்தை பாடிட்டே இருக்கணும், பற்றற்று இருப்பதோட பேராசைகளை கைவிட்டு பிறருக்கு தீங்கிழைக்காம இருக்கணும். ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நமகங்கிற இந்த சொல்ல உச்சரிச்சுக்கிட்டே நாம பூஜிக்கணும். சிவ வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு செய்யணும். அதுக்கு நாம விநாயகருக்கு அக்ஷதை போட்டு பூ போட்டு விநாயகருடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லி தீப ஆராதனை காட்டி பூஜை வழிபாடுகளை செஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யுங்க. சுவாமி படத்துக்கு நல்ல வாசனை உள்ள தூபம் காட்டி லிங்கத்துக்கும் அகண்ட தீபத்துக்கும் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இரவு நேரங்கள்ல கண் விழிச்சு விரதம் இருக்கும் போது சிவபுராணம், திருவிளையாடல் கதைகள், அறுபத்து மூவர் வரலாறு, இந்த மாதிரியான சிவ மகத்துவங்களை விவரிக்கும் ஞான நூல்களை படிக்கிறது புண்ணியம் தரும். அதை தொடர்ந்து ஊதுபத்தியும் காட்டி வழிபாட்டை மேற்கொள்ளணும். இந்த நாள்ல நாம சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்கேன். இந்த ஸ்டாண்டுக்கு மேல ஒரு சொம்பு வச்சு கீழே வந்து சிவலிங்கத்தை வைக்க போறேன். இப்போ இந்த சொம்புல நாம கங்கா ஜலத்தை ஊத்தும் போது அது சொட்டு சொட்டா அந்த சிவலிங்கத்து மேல விழும். இந்த மாதிரி நாம பால் கூட ஊத்தி வச்சு பால் அபிஷேகம் செய்யலாம். சிவபெருமானுடைய வெவ்வேறு பெயர்களான பவ, சர்வ, ஈசான, பசுபதி, உக்ர, ருத்ர, பீமா மற்றும் மகாதேவா இந்த பெயர்களை உச்சரிச்சுக்கிட்டே நாம பூஜிக்கலாம். சிவபெருமானுடைய மூல மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யணும். நெய்வேத்தியத்துக்கு புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், எல்லா காய்களையும் போட்ட சாதம், இதுல எது வேணாலும் செஞ்சு வைக்கலாம். அதோட சிவனுக்கு மிகவும் பிடிச்ச எல்லா தானியங்களையும் சேர்த்து வேக வச்சு பிரசாதமா வச்சு வழிபடலாம். பழ வகைகளையும் நாம வச்சு சமர்ப்பணம் செய்யலாம். பூஜையை முடிச்சு கற்பூரம் காட்டி இறைவனை தியானிச்சு உங்க பிரார்த்தனைகளை எல்லாமே முன்வைக்கலாம். விருப்பங்களை நிறைவேற்றவும் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் ஈசனின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இரவு முழுவதும் கண் விழிச்சு சிவ பூஜை செய்யறவங்க இரவு நேரத்துல சிவலிங்கத்துக்கு ஐந்து முறை இல்லைன்னா மூன்று முறை பூஜைகள் செய்யணும். இந்த மாதிரி மூன்று முறை பூஜை செய்யறவங்க இரவு ஏழு மணிக்கு ஒரு பூஜை, பன்னெண்டு மணிக்கு பின்னாடி ஒரு பூஜை, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு பூஜை செய்யலாம். கண் முழிக்க முடியாதவங்க சனிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து பூஜை செஞ்சு ஆறு மணிக்குள்ள பூஜையை முடிக்கலாம். அதுக்கப்புறம் சிவன் கோயிலுக்கு போய் அர்ச்சனையும் செஞ்சு வரலாம். முக்கியமா shivaratri தினத்தன்னைக்கு நாம தியானம் செய்யணும். அந்த சிவபெருமானை நினைச்சு நாம எவ்வளவு நேரம் தியானம் செய்ய முடியுமோ அவ்வளவு நேரம் தியானம் செய்யறது நல்லது. வாசனை மலர் அலங்காரத்தை விட வில்வ அர்ச்சனை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம இந்த நாள்ல பூக்களும் அபிஷேக பொருட்களும் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறதுனால நல்ல பலன் உண்டாகும். நாம இந்த நாள்ல சிவன் கோவிலுக்கு போறதுனால ஒரு வருஷம் முழுவதும் போன பலனை அடையலாம். shivaratri தினத்தன்னைக்கு முழு உபவாசத்தை கடைபிடிக்கிறதுனால எம்பெருமான் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவதோட மகிழ்ச்சியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளிப்பாருங்கிறது ஐதீகம். தவிர மகா shivaratri விரதம் இருப்பவருக்கு நற்கதி கிடைப்பதோட இந்த பூத உடல் மடித்த பின் சொர்க்கத்தையும் இறைவன் அளிப்பான்ங்கிறதே பின்னணி தத்துவம். இந்த மாதிரி இருபத்தி நான்கு வருடங்கள் shivaratri விரதம் இருக்கிறவங்க சிவகதி அடைவதா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதோடு அவர்களுடைய மூவேழு தலைமுறைகளும் நற்கதி அடைஞ்சு முக்தியை அடைவதும் சத்தியம்ங்கிறது புராணம். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஈசனுடைய அருள் பெற்ற இந்த shivaratri தினத்தை தவற விடாதீங்க. நீங்களும் கண்முழிச்சு உபவாசம் இருந்து இந்த நாள்ல ஈசனை வேண்டி அவருடைய பரிபூர்ண அருளாசியை பெறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.